Sengirai டோர்னமெண்டோட first match Karnataka Pandian brothers versus PANAYAPATTY, ரெண்டு டீமுக்கான மேட்ச்சு. ஸோ பாண்டியன் பிரதர்ஸ் நல்ல செட்டிங்காக இருக்குது. ஸோ நல்ல ஸ்குவாடு. ஸோ பார்க்கலாம், மேட்ச்சு கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக போகும். அதே மாதிரி பனையப்பட்டியில் ஸோ என்ன மாதிரி செட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ எப்போதுமே செங்கீரை டோர்னமெண்ட் அப்படின்னா எல்லாருக்குமே ஒரு விறுவிறுப்பு இருக்கும். அதுக்கு காரணம் டோர்னமெண்ட்டு சூப்பராக நடத்துவாங்க. அதே மாதிரி கிரவுண்டு வேறு லெவலாக இருக்குங்க. ஸோ அதுதான் காரணம். ஸோ பார்க்கலாம் இந்த வருஷம் மேட்ச் எப்படி அமையுது அப்படிங்கிறத. ஸோ பிச்சை பொறுத்த வரைக்கும் சூப்பராக இருக்குங்க, ஈவனான பிச்சு. ஸோ கிரவுண்டில் அவுட் ஃபீல்டுமே எந்த இடத்துலையும் குண்டு குழியெல்லாம் பெருசாக இல்லை, எல்லா இடத்துலையும் ஈவனாக இருக்குது. ஸோ சிக்ஸ் டிஸ்டன்ஸு ஐம்பத்தஞ்சுலேருந்து அறுபது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ பார்க்கலாம் மேட்ச் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படிங்கிறத. ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறது அடைக்கலம், நான் ஸ்ட்ரைக்கில் கிஷோர். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண. ஸோ இந்த டோர்னமெண்ட் அண்ட் இந்த மேட்ச்சுக்கு ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண இங்கே சோலையர் சிவா லெஃப்ட் ஆர்மில் நல்லா பேசி போடக்கூடிய bowler. First over first one defence mind set அப்படி யாக்கிங் லென்த்துக்கான ட்ரை தெளிவாக எக்ஸிக்யூட் ஆக ஃபர்ஸ்ட் பால் சிங்கிளோட ஸ்டார்ட் பண்ணுறாங்களான்னு பார்த்தா ரெண்டாவது ரன்னு ஓடிக்க இருக்காங்க. தெளிவாக கேப்பில் ப்ளேஸ் பண்ணிட்டு முதல் ரன்னை ரெண்டு ரன்னாக இங்கே மாத்துறாரு அடைக்கலம். பாலோட செகண்ட் ஒன் பின்னாடி தேர்ட் மேன் ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாங்க. டேரக்ட் கிட்டான்னு பார்த்தா அடிக்கலைங்க. பவுலர் தான் பிடிச்சிருக்காரு ஒரு சிங்கிள். மணி மேட்ச் பண்ண கிஷோர் அவர் மீட் பண்ணுற first one magical delivery chance for விக்கெட்டானு பார்த்தா அடிச்சாருங்க. இங்கே கீப்பர் துரிதமாக வேலை பார்த்துட்டாரு டோனி சரோ. முதல் விக்கெட்டை இழக்கிறாங்க. கிஷோர் சந்தித்த முதல் பந்திலேயே இழக்கிறாரு அவரோட விக்கெட் ஆட்டம் இழந்து. சினி பேட்ஸ்மேனா இங்கே சூப்பராக ஃபாஸ்ட் பாலே சுற்றிட்டுக்கான ட்ரை தெளிவாக காலை போட்டாருங்க. டாட் பால். பாலோட fifth one slower low full டாஸாக போட்டார். சான்ஸ் ஃபார் இதையும் விக்கெட்டாக மாத்துறாரா? அங்கே அடிச்சு பார்த்துருக்காங்க. பவுலர் ஸ்டாப் பண்ண மட்டும்தான் முடிஞ்சு விக்கெட்டை மாத்துறாங்களா? விரட்டி ஓடுறதுக்குள்ளே விரட்டி வந்துட்டாரு இங்கே Adaikalam. Single. Last one more support பண்ணி போனார். நல்லா போட்டிருக்காருங்க லெக் கட்டர் வேரியேஷன். டாட் பாலோட முதல் ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. Super first power play over without பவுண்டரிஸ்லாம் நல்லா போட்டு கொடுத்துருக்காரு. இங்கே முதல் ஓவருக்கு நாலு ரன் அடிச்சிருக்காங்க, ஒரு விக்கெட்டை இழந்து. சூப்பர் பவுலிங்கில் இங்கே நல்லா ஸ்டார்ட் அப்படின்னே சொல்லலாம். செகண்ட் ஓவர் போட இங்கே வினோத் ஃபுல்லாக மறுகி போய் அதுக்கப்புறம் லேட் கட்டு போனார். சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருந்தா ஃபீல்டை விரட்டி போகிறாங்க, ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. பவுண்டரி போகலை. இது வரைக்கும் ரெண்டு மூணாவது ரனுக்கான ட்ரையா ஓடிட்டாங்க ஃபாஸ்ட்டாக. இங்கே மூணு ரன் இந்த பாலில். நீ பேட்ஸ்மேனா இங்கே கண்ணன். சான்ஸ் ஃபார் லாங் ஆஃப்ல அடிச்சிருக்காரு. செம்ம ஹைட்டு போயிருக்கு. விக்கெட்டுக்கு வாய்ப்பா? ஐயோ சேஃபா பேஸில் பட்டுருச்சுன்னு நினைக்கிறேன். பவுண்டரி போயிடுச்சு. ஃபர்ஸ்ட் பவர் பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர் சுற்றிட்டு இருக்கான ட்ரை பிகைண்ட் ஸ்டம்பில் தடுத்து போட்டாருங்க. சரியான ஸ்டாப் பண்ணிட்டாரு இங்கே பாண்டி. அவர் விட்டுருந்தா கண்டிப்பாக இது பவுண்டரி இல்லைன்னா தாண்டி போயிருக்கும். சிங்கிள் சிங்கிளோட ரெண்டாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. ரெண்டு ஓவருக்கு பன்னெண்டு ரன் அடிச்சிருக்காங்க. தேர்ட் ஓவர் பட ஃபர்ஸ்ட் ஓவர் பட்ட சிவா. ஃபர்ஸ்ட் பாலே கேப்பில் தான் போயிருக்கு. சான்ஸ் ஃபார் சிங்கிள் ரெஸ்ட் பண்ணுறாங்களா, ரெண்டு போயிடுறாங்களான்னு பார்த்தா விரட்டி வந்து எடுக்கிறதுக்குள்ளே ரெண்டாவது ரன் விரட்டி ஓட்டாங்க. நல்லா ரன்னிங், ரெண்டு ரன்.
Next one சுவிட்சுக்கான try, slower variation, அதன் காரணமாக கனெக்ட் பண்ண முடியல. Dot ball. Next one ஸ்டம்புக்கு very க்ளோஸ்ட்டுங்க. One more leg cutter ball, அதன் காரணமாக back to back dot ball. Next one battle பட்டுச்சுங்க, wicket எடுத்துட்டாரு. ஒன் மோர் ஒன் மோர் கேட்சை புடிச்சிட்டாரு. இங்கே பேக் டு பேக் ரெண்டு விக்கெட் எடுத்திருக்காரு இங்கே சிவா. நெக்ஸ்ட் நீ பேச பண்ணா இங்கே செல்வம் பவுலருக்கு ஹார்ட் விக்கெட் சான்ஸ் இருக்குது, எடுக்கிறாருன்னு பார்க்கலாம். இங்கே சிவா ஃபுல் டாஸ் பால் கேப்பில் போகுங்க, கார்த்திக் எடுக்க முடியாது. ஆனால் பவுண்டரியை ஸ்டாப் பண்ணிடுவான்னு நினைக்கிறேன். எங்கள் ஃபீல்டராக பெரிய கருப்பு சிங்கிள். மூணு ஓவருக்கு பதினஞ்சு அடிச்சிருக்காங்க. இந்த ஓவரை மூணே ரன் போட்டு நல்லா போட்டு கொடுத்துருக்காரு எங்கள் சிவா. மேட்சுக்கான ஃபோர்த் ஓவர் போட எங்கள் கொங்குராஜ் திருகல் பந்து நேருக்கு நேர் நல்லா போட்டிருக்காரு. Dot ball. Second one support பண்ணி போனார். ரொம்ப லோ கேப்டாக வந்துச்சு, அதன் காரணமாக கனெக்ட் பண்ண முடியல, விக்கெட் எடுத்துட்டாரு இங்கே போல்டில். நெக்ஸ்ட் நீ பேஸ் பண்ணா எங்கள் விஜய் கொங்குராஜோட தேர்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. அங்கே ஃபைன் லெக்கில் ஒரு ஃபீல்டர் தெளிவாக நிற்க வச்சு தான் போட்டார். அதே பட்சம் சிங்கிளாக இருக்கும். இந்த ஓவருக்கான ஃபர்ஸ்ட் ரன்னை ஓடி எடுத்துட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் நிற்கு இருந்துச்சா, ஏதோ ஒரு சவுண்டு கேட்டுச்சு, பேட்ஸ்மேனும் நகர்ந்துட்டாரு. விக்கெட்டு ஒன் மோர் விக்கெட் எடுக்கிறாரு. சரவணன் பிடிக்கிற மூணாவது கேட்ச் அப்படின்னு நினைக்கிறேன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஓய்டு கோட்டை வரசி எக்ஸலண்டாக போட்டிருக்காரு. செம்ம பேஸில் போட்டிருக்கான்னு சொல்லலாம். போன பால எங்க கொங்கு. நெக்ஸ்ட் ஒன் ஒயிட், போன பால் ஒரு ஒய்டு. நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் நிற்க இருந்துச்சுங்க, விக்கெட் எடுத்துட்டாங்க. One more taken, one more wicket எடுக்கிறாரு இங்கே கொங்குராஜ். மூணு விக்கெட் எடுத்திருக்காரு இந்த ஓவரில். Excellent over. நாலு ஓவருக்கு பதினேழு அடிச்சிருக்காங்க, ஏழு விக்கெட்டை இழந்து. போன ஓவர் போட்ட கொங்குராஜ் மூணு விக்கெட் எடுத்து ரெண்டே ரனுக்கு நல்லா போட்டு கொடுத்துருக்காரு அவரோட ஓவரை. செகண்ட் ஒன் லோ கேப்டா நல்லா போட்டிருக்காரு. பேக் டு பேக் ரெண்டு பால் ரெண்டையும் டாட்டா மாற்றிருக்காரு இங்கே Pandi. Next one up to யாக்கிங்ல எக்ஸலண்டாக போட்டிருக்காரு. ஒன் மோர் சூப்பர் டெலிவரி. இங்கே பைசில் தான் ஒரு சிங்கிள் ஓட முடிஞ்சு. Fourth one low full toss. So இது வரைக்கும் தெளிவான இடத்துல போட்டார், ஒரு தப்பான பால்னு சொல்லலாம். இந்த ஓவரில் சிங்கிள் தான் ஓட முடிஞ்சு. நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணதுக்கு கரெக்டாக போட்டிருக்காரு. அங்கே கீப்பர் ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுக்கல. Single. Last one more excellent delivery, சூப்பராக போட்டிருக்காருன்னு சொல்லலாம் இந்த ஓவரில். ஸோ அந்த ஃபுல் டாஸ் தவிர மற்ற எல்லா பாலும் தெளிவான இடத்துல அவர் நினைச்ச இடத்துல போட்டிருக்கான்னு சொல்லலாம். பேட்ஸ்மேனை ரீட் பண்ணி இங்கே பவுலர் பாண்டி. அஞ்சு ஓவருக்கு இருபது.
First இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போட எங்கள் Jamal. First one chance for height போயிருக்கு, விக்கெட்டுக்கு வாய்ப்பா பால் வரைக்கும் போயிட்டு ட்ராப் பண்ணிட்டாரு. அங்கே ரெண்டாவது ரன் ஓடிடுறாங்களா? பிடிச்சி அடிக்கலைங்க, ஓட்டாங்க ரெண்டு run. Second one full toss height தான் போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போகலை, கேட்சை பிடிச்சிடுறாங்களா? விரட்டி போனார் ஜமால், அதுக்கப்புறம் ஸ்டாப் ஆகிட்டாரு. வினோத் தானே இந்த எண்ணில் அடிச்சிருக்காரு. வித் சான்ஸ் ஃபார் செக் பண்ணி கொடுப்பாங்க அம்பேர், not out தான் கொடுத்துருக்காங்க. இந்த பாலும் ரெண்டு ரன்னு. தேர்ட் ஒன் கொத்தின இடத்துல இந்த எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் ஒயிட்டு கொடுத்துட்டாங்க. தேர்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு, அங்கே கேப்பில் தான் போயிருக்கு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருதா இல்லை விரட்டி போயிடுறாங்களான்னு பார்த்தா போயிட்டாருங்க. இங்கே நல்லா ஸ்டாப் சரவணன். முதல் மூணு பால்லையும் மூணு டபுள். ஃபோர்த் ஒன் இதுவும் கேப்பில் போகுது, ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா? கொங்குராஜ் பாஸாக விரட்டி பாலுக்கு போயிட்டாரு. சிங்கிள். பாலோட ஃபிஃப்த் ஒன் லோ கேப்டா நல்லா போட்டிருக்காரு. இந்த ஓவருக்கான first dot ball. Last one more ball. நேருக்கு நேர் லாங் ஆப்பில் சான்ஸ் ஃபார் பவுண்டரியா? பவுண்டரி போகலனாலும் ரெண்டாவது ரன் ரெஸ்ட் பண்ணி பார்ப்பாங்க. ஏன்னா கடைசி பால் அதன் காரணமாக பிடிச்சி அடிக்கலை. இந்த எண்ணில் தான் அடித்து பார்த்துருக்காரு, கரெக்டாக பேக்கப் பண்ணிருக்காங்க பாண்டி. இந்த பாலில் ரெண்டு. இதோட first innings end. First innings முடிவில் முப்பது அடிச்சிருக்காங்க PANAYAPATTY. முப்பத்தி ஒன்று target for Karaikudi Pandiyan brothers. முப்பத்தி ஒன்று டார்கெட் அப்படிங்கிற பட்சத்தில் ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக எங்கள் சைக்கிள் இருக்க போகிறது டோனிஸ்வரோ, நான் சைக்கிளில் பெரிய கருப்பு சாரி பாண்டியன் பாண்டியன் அண்ணனே வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் எங்கள் கார்த்தி. பாலோட ஃபர்ஸ்ட் ஒன் உடம்ப விட்டு வெளில போடப்பட்ட பந்து கண்டிப்பாக அதை பவுண்டரியாக மாற்றிடுவாருன்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் பால்லே போயிடுச்சுங்க பவுண்டரி. பிகைந்த சம்பள ஃபைனல் லெக்கில் அடிக்கிறா ஃபர்ஸ்ட் பவுண்டரி எங்கே பதிவு பண்ணுறாரு. ஃபர்ஸ்ட் பால்லே சரவணன். பாலோட second one up to yorking வித்தே கொடுக்காத பந்து நல்லா போட்டிருக்கான்னு சொல்லலாம். போன பால் பவுண்டரி போயிருந்தாலும் இந்த முறை நல்லா போட்டிருக்காரு. டாட் பால். பாலோட தேர்ட் ஒன் காலில் பட்டு போயிருக்கு, ஃபாஸ்ட்டாக போயிடும் பிகைந்த ஸ்டம்பில். சான்ஸ் ஃபார் ஸ்டாப் பண்ணிடுறாங்களா? பவுண்டரி போயிருதான்னு பார்த்தா ஃபீல்டர் போயிட்டாருங்க. பவுண்டரி போகல, ஸ்டாப் பண்ணி போட்டார். ரெண்டு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் பாயிண்ட் தலைக்கு மேலே தூக்கி விட்டுருக்காரு. சான்ஸ் ஃபார் ஃபீல்டை விரட்டி போய்க்கிருக்காங்க. ஸ்டாப் பண்ணிடுறாங்களான்னு பார்த்தா போயிடுச்சுங்க பவுண்ட்ரி. ஒன் மோர் பவுண்ட்ரி. ரெண்டாவது பவுண்ட்ரி இங்கே கொண்டு வராரு. பேட்டில் பட்டு ஃபாஸ்ட்டாக வந்துருச்சுங்க கீப்பருக்கு. ரொம்ப லோ கேப்டாக வந்த காரணத்தால பிடிக்க முடியல. ஒரு சிங்கிள் ஓட்டாங்க. ஓப்பனிங் பேட்ஸ்மேன் வந்த கேப்டன் பாண்டியன் ஃபர்ஸ்ட் பாலே சூப்பராக அடிச்சாருங்க. ஃபீல்டர் ரெடியாக இல்லைன்னு நினைக்கிறேன். கையில் போட்டு பவுண்ட்ரியும் போயிடுச்சுங்க. ஸோ ரெண்டு பேட்ஸ்மேனுமே சந்தித்த முதல் பந்தை பவுண்டரியாக மாற்றிருக்காங்க. பவுண்டரியோட முதல் ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. ஸோ பாரு இந்த ஓவரில் எக்ஸ்பென்சிவ் ஓவராக மாற்றிட்டாங்கன்னு சொல்லலாம். மூணு பவுண்ட்ரி முதல் ஓவருக்கு டார்கெட்டில் பாதியில் பாதி அடிச்சிட்டாங்கன்னு சொல்லலாம். பதினஞ்சு. ரெண்டாவதோட ஃபர்ஸ்ட் ஒன் ஃபீல்டருக்கு தான் போயிருக்கு. டாட் பாலை பதிவு பண்ணுறாரு. ஃபர்ஸ்ட் பால் டாட் பாலோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாரு. பிரகாஷோட செகண்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க. லாங் ஆஃபில் இது கண்டிப்பாக தாண்டி போய் விழுந்துடும். ஒன் பவுன்ஸ் பவுண்ட்ரி ஆறான்னு பார்த்தா ஆறு போயிருக்கு இங்கே சரவணா பேட்டில் இருந்து. முதல் நான்கு போலவே முதல் ஆறையும் இங்கே பதிவு பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, இதுவும் தெளிவாக பேட்டில் பட்டுருச்சு. அப்படிங்கிற பட்சத்தில் பவுண்ட்ரி போயிடுச்சுங்க. ஸோ ஆல்மோஸ்ட் டார்கெட்டை நெருக்கி கொண்டு போயிட்டாங்கன்னு சொல்லலாம் முதல் பத்து பந்துக்குள்ளேயே. நெக்ஸ்ட் ஒன் காலில் போட்டு குயிக்கராக ரன் ஓடிடுறாங்களா? ரன் அவுட்டுக்கு வாய்ப்பாக அடிச்சிருந்தா க்ளோஸ் காலாக இருந்திருக்கும். Single. Next one full toss அடிச்சுட்டாருங்க. இங்கே இந்த பவுண்டரியை வின்னிங் ஷாட்டாகவும் மாற்றுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். போன பால் பவுண்டரியோட மேட்சை டைப் பண்ணிட்டாங்க. மிட் விக்கெட்டில் அடிச்சிருக்காரு. செம்ம ஹைட்டில் போயிருக்கு. சான்ஸ் ஃபார் போஸ்டாருங்க. நல்லா டேக்கன். பாண்டியனோட விக்கெட் இங்கே பறி போயிருக்கு. ஸோ மேட்சை டைப் பண்ணிட்டாங்க. அண்ணாமலை மூணாவது ஓவர் போட ஃபர்ஸ்ட் ஒன் சிங்கிளாக அங்கே ஃபீலை ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. பாலோட செகண்ட் ஒன் பிகேந்திர சம்பள திருப்பி விட்டார். சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரி போயிரும்னு நினைக்கிறேன். எஸ் போயிடுச்சுங்க. எங்கே பவுண்ட்ரி அடித்து இந்த மேட்சை ஸ்டார்ட் பண்ணாங்களோ பாண்டியன் பிரதர்ஸ் அதே இடத்துல பவுண்ட்ரி அடித்து மேட்சை வின் பண்ண வச்சுட்டாரு எங்கள் சரோ.